வந்துட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்.
அண்ணா, இது என்ன ரேட்ல முடியுது?
நான் ரெண்டரை கொடுத்தாச்சுங்கண்ணா. விலை ரெண்டரை சொன்னுங்க. கொடியாடு கடாய்,
ஒரு குட்டி கிடாய்.
கடாய் குட்டி நல்லா நீட்ட போக்க வரும்.
யாருங்க அண்ணன் தான் வாங்கியிருக்காருங்க?
நான் அண்ணனுக்கு தான் கொடுத்தேன்.
சரி,
இந்தாங்க ஐநூறு கடா குட்டி வேணுமா? இந்தாங்க ஐயா கடாய். வெள்ளையில பொட்டை குட்டி தான் இருக்குங்க.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா புஞ்சை புளியம்பட்டியில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். விர வார வார வியாழக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணியெல்லாம் ஆரம்பித்து சுமார் ஒரு பதினோரு மணி பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நாம் குழந்தைகளை நம்ம கொண்டாந்துருக்கிற ஆட்டுக்குட்டிகளை தான் பார்க்க போகிறோம். அண்ணன் கொஞ்சம் குஷியாகவே இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ணன் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வர முடியலன்னு சொன்னார். இனி ரெகுலராக ஒவ்வொரு சந்தையாக பிக்கப் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கிறாரு. ஓகே, இந்த வாரம் வந்து புளியம்பட்டி ஆட்டு சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
லேடிஸ் அண்ணா ஆயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
என்ன ரேட்டு? ஆயிரத்தி ஐநூறு. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு வாரம் இருக்குண்ணா.
ஒரு வாரம் ஆன குட்டி.
ஆமாங்க, ஒரு வாரம் இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
பத்து நூறு கம்மியாக கொடுக்கலாங்க, அவ்வளோதாங்க விலை வச்சு. ஏழ்நூறு வரைக்கும் விலை சொல்லலாம். நான் அளவா சொல்லி அளவா கொடுக்குறதானுங்க. குட்டி தெளிவா இருக்கு முதல்ல.
சரி, தெளிவாக இருக்கு.
ஆ தெளிவான குட்டி
சரி, ஓகேண்ணா. அடுத்து
கடாய்ங்க இது.
கிடாய் கருப்பு, பூ கருப்புன்னு இருக்கு.
ஆமாங்க அண்ணா, இது ஆயிரத்தி எழுநூறுவா.
இது என்ன ரேட்னா வரும்? ஆயிரத்தி எழுநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒன்றரைனா கொடுத்துடலாங்க. ஆ இது தலையே கடிக்குங்க, ஒரு மாசம் இருக்கு.
ஐநூறுனா கொடுக்கலாம். ஒரு மாதம் ஆகுது.
பால் பார்த்தா வளர்ந்துருக்கு.
பால் பத்தாம் வளர்ந்துருக்கும்.
ஏங்க வாங்க, எவ்வளோ தரீங்க? ஆயிரத்தி எட்நூறு விடுவோம். ஏழ்நூறுவாய் கொடுங்க, கொண்டு போங்க.
கடா குட்டி
குட்டி நல்லா இருக்கு, பெண் குட்டிங்க இது.
பெண் குட்டி, அதான் சேலம் கருப்புலேயே பெண் குட்டி.
ஆ ஆமாம் ஆமாங்க அண்ணா, இது கம்மி தானுங்க, ஆயிரத்தி நூறுரூவா.
இது என்ன ரேட்னா வருது?
இன்னும் கீழே கொடுக்கலாம். கேளுங்க, எவ்வளோ கேளுங்க ஐயா, கேளுங்க.
பேசு பேசுவா.
நீங்க கேளு, விலை கேளுங்க. ஏன் உள்ள ஓடுறீங்க? விலை கேளுங்க, எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், கேளுங்க. ஐநூறுரூவாய் கேளுங்க, கேளுங்க முதல்ல விலையை. அதை விட்டு உள்ள ஓடுறீங்க பயந்தாப்புல. எவ்வளவு தரீங்க கேளுங்க.
நல்லா கடா குட்டி கொண்டு போவோம்.
கண்ணிங்க.
கன்னி கண்ணிலேயே மூட்டு குட்டி.
ஆமா, இது ஒரு வாரம் தான் இருக்குண்ணா.
இது எத்தனை நாள் ஆன குட்டினா? ஒரு வாரம் தான்.
எல்லாம் ஒரு வாரத்துக்கு குட்டி தானுங்க. அதிகபட்சமா பத்து நாள் குட்டி இது இருக்கிறது. அந்த ஒண்ணுதான் அதிகம்.
இது என்ன ரேட்னா வரும்?
ஆனா இது ஆயிரம் ரூபா தானுங்க. இன்னும் கீழே கொடுக்கலாம், பத்து நூறு கம்மியா கொடுக்கலாங்க.
ஆயிரம் ரூபா.
எவ்வளவு தரீங்க? கேட்கணுங்க ஐயா, கேட்கணும்.
ஆனா ரெண்டு கடை குட்டி வேணும்.
ஆ ஒன்றை வாங்க, இன்னொன்னு வாங்க, வாங்கி தரேன்.
கடா குட்டி இருக்குது பாரு, ரெண்டு
கிடாய்ங்க.
கடா குட்டி
கடை இருக்குது பாரு.
ஆமா, கொடியாடு குட்டி தான்.
கொடியாடு தான். இது என்ன ரேட்னா வருது?
ஐயா ஐயா இங்க பாரு,
இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுங்க.
ஆயிரத்தி எழுநூறு.
கடை இருக்குதுங்க
இது எத்தனை நாள் இருக்குண்ணா?
அண்ணா ஒரு வாரம் தானுங்க. ஒரு வாரம் அதிகபட்சமா பத்து நாள் குட்டிங்க அதுக்குள்ள இருக்கிறதாங்க. இளங்குட்டி தானுங்க எல்லாம் பால் குட்டி
கடாயே இருக்குது பாருங்க.
இதுவும் கடை சொல்லுதுங்க கடாய்.
கொடியாட்டு குட்டி, கிடா குட்டி ரெண்டு ரூபா. கரும்பட்டில் சேருங்களா?
ஆமாங்க,
கரும்பட்டில் சேரு. ரெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது இது ஒரு வாரம் தான்.
எல்லாம் ஒரு வாரத்து குட்டிங்க.
தொப்புள் கொடியா
இன்னும் இளங்குட்டிங்க இது ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கு. ஆமா, இது கடா குட்டிங்க.
கிடா குட்டி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
இதெல்லாம் நாட்டு குட்டிங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இதெல்லாம் ஒரு மாசமே இருக்குங்க. இதுக்கு தலையே கடிக்கு.
ஒரு மாதம் பால் பத்தா மூணு குட்டி நாலு குட்டி போடுறது அந்த மாதிரி பால் பத்தா.
ஏன்னா பால் பத்தா அந்த வளர்ந்தது. பால் பத்துல ஆ அந்த மாதிரி போடுறது. ஆமாங்க, பால் பத்துல.
இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்க. பத்து நூறு கம்மியாக கொடுக்கலாம்.
பத்து நூறு கம்மி கொடுக்கலாம்.
பெண்ணுங்க. இது கொடி கூட சேர்ந்ததா?
கொடியோட சேர்ந்ததா? கலர் ரெண்டு கலர் மிக்சிங் இருக்கு மாதிரி.
ஆ, மூணு கலருங்க. பிஸ்கட்டு, கருப்பு, வெள்ளை.
கருப்பு வெள்ளை. இது என்ன ரேட்னா வருது?
இது ஆயிரத்தி இரநூறுங்க.
ஆயிரத்தி இரநூறு. மூட்டு குட்டி ஆயிரம் ரூபா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ அந்த இரநூறுவாய்க்கு குறைச்சி கொடுத்தலாம். ஆ கொடுத்தலாம் கொடுத்தலாம்.
சரி, நான் அடுத்து
இந்த இது பிஸ்கட் கலருங்க, தலைச்சேரி.
பிஸ்கட் கலர் தலைச்சேரி. என்ன ரேட்னா வருது? கடாயா பிறவைங்களா?
பிறவை தானுங்க, பிறவை.
பெண்குட்டி. என்ன ரேட்னா வருது?
அது ஆயிரத்தி இரநூறுங்கண்ணா சொல்லுதுங்க.
ஆயிரத்தி இரநூறு.
அதே இரநூறுவா குறைச்சி கொடுத்தலாம்.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆயிரம் ரூபா. அடுத்து
இதுவும் பெண்ணு தானுங்க. இது கன்னி தான், கன்னி தான், கன்னி தான்.
தண்ணியில சேருங்களா?
ஒரு நிறப்பாளைங்க நேரம் ரெண்டாம் கட்டி நேரமும் மூணு நேரம் மாறி இருக்குது.
மணியோட இருக்கு.
ஆமாங்க,
என்ன ரேட்னா வரும்?
இதான் ஆயிரத்தி நூறுரூவா சொல்லுதுங்க. நூறு நூறு
ஆயிரத்தி நூறு ஃபைனல்.
அவ்வளோதானுங்க. பத்து நூறுங்க. ஒரு பத்து நூறுலாம் பார்க்க மாட்டாங்க, அவ்வளோதான். அதிகபட்சமாக இரநூறுவா குறைச்சி கொடுக்கலாம். சொல்ற குட்டியெல்லாம் அதே டைப்புங்க. கண் கருப்பு செம்பிளி.
இங்க இருக்கு செம்மறிங்களா?
ஆமாங்க,
செம்மறி கண் இருக்கு, கால் இருக்கு.
எல்லாமே கருப்பு. நாலு கால் கருப்புங்க.
நாலு கால்.
கண்ணு ரெண்டு, காது ரெண்டு கருப்பு.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
என்ன இது ரெண்டு ஐநூறு சொல்லுது.
ரெண்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்க, நான் இழுக்குது, மேலே இழுக்குது.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மேலேங்கண்ணா ரெண்டு ரூபாய்க்கு மேலே ஒரு இரநூறுவா குறைச்சி இரநூறுவா மேலே கொடுக்கலாம். அதான் விலை.
ரூபா ரெண்டு.
ஆ முந்நூறுரூவா வரைக்கும் குறைக்கலாம்.
சரி, அடுத்து
இது பொடி அவ்வளோதாங்கண்ணா, அவ்வளோதாங்க. இது காட்டிட்டோம்ல, இது கொடியார் காட்டிட்டு காட்டிட்டு பெருசு வேணா இருக்கு பாருங்க. செம்பிளி இருக்கு, அதை வேணா போடுற போட கயிறு போட்டு.
ரெண்டுமே மேய்ச்சல் தரங்களா?
ஆ மேய்ச்சல் தர பறக்கு பாருங்க, மேய்க்கு பறக்குது. ரெண்டு கிடாய்ங்க.
ரெண்டு கடா குட்டி.
ஆமாங்க,
ஒன்று இதுல சேருங்களா?
அடிக்கிறஞ்சிக்கு சேருங்க. அது எல்லாம் அழுக்க கிடக்குதுங்க. ஆமாங்க, அது
என்ன ரேட்னா வருது இது?
நான் ரெண்டு ஏழு ரூபா சொல்லுதுங்க. ரெண்டு கிடாய், ரெண்டு கிடாய்ங்க.
விற்க மாட்டேங்குது.
ஆமாங்க, போஸ் கொடுக்க மாட்டேங்க உங்களுக்கு.
சூட்டிக்கு செம சூட்டிமா இருக்கு.
Speed over speed.
மேய்ச்சலுக்கு மறந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, இது நல்லா கொம்பு வந்துச்சுங்க. ஏ கொம்பே வந்துடுது.
ரொம்ப வந்துருச்சு. இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது இருக்குங்க, நான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு பக்கமா இருக்கு. ஒன்றரை மாசம் தாண்டிடுது.
ஒரு மாசம் தாண்டி.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு வந்து ஏழு ரூபா சொல்றீங்க. சரி, ஓகே.
எனக்கு கம்மி தானுங்க, ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
ஆ கொடி கொடியிலே சித்து இல்லைங்க, அதான் ஒரு வாரம் இருக்குது சூட்டிப்பு.
எத்தனை ஒரு மூணு நாள் இருக்குங்களா?
ஆ நாலஞ்சு நாள் தாண்டி மூணு நாள் ஊட்டியெல்லாம் வாங்க மாட்டாங்க. ஒரு வாரம் பால் ஊட்டி தான் வருங்க. பத்து நாள் ஊட்டி வர குட்டிக்கு தெளிவாக இருக்கும். ஆமாங்க,
சைஸாக தான் வரும். அடுத்துண்ணா
அளவாக தான் வரும். கண்ணி நிரப்பால
கம்மி
கிடாய்ங்க, கிடா குட்டி ஆயிரத்தி எழுநூறு.
என்ன ரேட்னா வருது? ஆயிரத்தி எழுநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
இல்லை ஒன்றைனே கொடுத்துடலாங்க. இந்த இரநூறுவா குறைச்சி கொடுக்கலாம். அதுக்கு தான் இரநூறு சேர்த்து சொல்லுவாங்க.
மினிமம் ஒரு இரநூறு.
அது ஆமாங்க, அதிகபட்சமாக இரநூறுவா குறைச்சி கொடுக்கலாம்.
சரிண்ணா, அடுத்து
சேலங்கருப்பு
சேலம் கருப்பு. இது என்ன ரேட்னா வருது?
இது ஆயிரத்தி எட்நூத்தம்பது ரூபாங்க.
ஆயிரத்தி எட்நூத்தி.
நல்லா சூட்டி பூட்டி ஒரு வாரம் தான் இருக்கு.
அடுத்துண்ணா
இந்தாங்க, எது வேணும்? எடா குட்டி இது விடு, பாருங்க சொல்லிட்டேன். இது கொடி கூட சேர்ந்தது அண்ணா, அண்ணி கொடி எல்லாம் கிராஸ் குட்டி. ஆமா, கலர் மூணு இருக்கு பாருங்க. கருப்பு சிகப்பு, கருப்பு சிகப்பு வெள்ளை, மூணு மூணு கலர் இருக்கு. நான் கெடா குட்டிங்க இது. இது ஆயிரத்தி எட்நூறுவா வருங்க.
ஆயிரத்தி எட்நூறு.
ஆமாங்க, அதுல இருந்து பத்து நூறு குறைச்சிடலாங்க. இது கெடா குட்டிங்க. சேலங்கருப்புலயே கொஞ்சம் பெருங்குட்டிங்க இது.
என்ன ரேட் வருங்க?
இது ரெண்டு ரூபா வருங்க.
ரெண்டு ரூபா. சரிண்ணா, அடுத்து
கன்னி கடாய்ங்க.
கண்ணி கடா குட்டி கழுத்துல மணியோட இருக்கு.
ஆ மணி எல்லாம் இருக்கு. ரெண்டு முந்நூறுங்க.
ரெண்டு முந்நூறு.
ஆ
இது எத்தனை?
இதெல்லாம் இருக்குண்ணா பத்து நாள் இருக்கு. பத்து நாள் பத்து நாள் தாண்டி இருக்கு.
சரி, ஓகே. அடுத்து
எதப்பா அங்கே குட்டி காட்டு, எந்த குட்டி காட்டு? பெண் குட்டிண்ணா.
குட்டி மூட்டு குட்டி.
ஆ பொடி கண்ணி கிராஸ் ஆயிரத்தி ஐநூறுங்க.
என்ன ரேட்னா வருது? ஆயிரத்தி ஐநூறு.
இதுவும் பத்து நாளுக்கு மேல இருக்குங்க.
பத்து நாளைக்கு மேலான குட்டி. ஃபைனல் நூறு இரநூறு
ஆ குறைச்சிடலாம் குறைச்சிடலாம். அது கூட காட்டிடலாம், காட்டி காட்டி தரணும். சூப்பர் குட்டிங்க கலர்.
கலரு. கடாய்ங்களா பிறவையா?
பிறவை குட்டிங்க.
என்ன விலைண்ணா வருது?
சூப்பர் கலர் போயர் மாதிரி கலர் எப்படிங்க? ரெண்டு கலர் சூப்பர் கலர் குட்டி.
என்ன விலை வருண்ணா?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுன்னா பத்து நூறு கம்மியாக கொடுத்தலாம். ஆ அப்படி கொடு.
விளம்பரம் தானே.
ஒரு விளம்பரம்.
விளம்பரம் போட்ட
இது அழகா அப்படியே ஷைனிங் எடுக்கிறீங்க வேற.
கடாய் சைனிங் பண்ணிடுறது.
இது தனியாக கொடுத்து அட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ
கருப்பு சட்டை. இது என்ன ரேட் வருது?
இது ரெண்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அதிகபட்சம் நூறு இரநூறு தானுங்க. அது குறைச்சிடலாங்க, எப்பவுமே குறைச்சி கொடுக்கலாம். குறை கரெக்டா. கடாய் கடாய்
சரி சரி.
இது கண்ணிங்க செவலை.
கடை குட்டிங்களா?
ஆமாங்க, கடாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாங்க.
என்ன விலை வரும்?
இரும்பா இருக்கு குட்டி, இரும்பு மாதிரி இருக்கு.
நல்ல உரி நல்ல கருப்பு குட்டியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு வாரம் தான் இருக்கும் குட்டி. ஆமாங்க, பார்த்து பின்னாடி சைடு.
என்ன ரேட்ல வருது?
அண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு ஐநூறு. ஃபைனல்
முந்நூறுவாய்னா கொடுத்துடலாங்க.
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்.
ஆமாம், குட்டி தெளிவாக இருக்கு.
சரி, நான் அடுத்து
ஏண்ணா குட்டி வேணுங்களா? இது வேணும் கொடிங்க.
கொடியாட்டு ஒரு என்ன ரேட்?
ஆமாம், கொடியில பெருவெட்டு இளங்குட்டி தானே அது?
இளங்குட்டி தான்.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
இது விலை ஆறு ரூபா சொல்லுதுண்ணா, கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
எத்தனை நாள் ஆன குட்டி? மேய்ச்சல் தரங்களா?
இருக்குங்கண்ணா பக் இல்லைங்க, இருபது நாள் இருக்குங்க இதுக்கு.
இருபது நாள் தான் இருக்கு.
ஆமாம், குட்டி பெருங்குட்டிங்க, தலைங்கடிக்கு பால் குடிக்கும்.
தலை கடிக்கும். நல்லா பெருவிட்டு ரகமாக வரும்.
ஆமாம், பெரிய கிடையாது.
ரேட்டுனா
நான் ஆறு ரூபா சொல்லுது ஜோடி, ரெண்டு கிடையாது,
ஆறு ஜோடி ரெண்டுமே கிடாயி. ஆறு ரூபா ஒரு ஆட்டுக்குட்டி ஆறு ரூபா சொல்றாரு.
ஒரே ஆட்டுக்குட்டி.
ஃபைனல் ரேட்ல கொடுக்குறாங்க.
ஐநூறுரூவா கொடுத்துடலாங்க.
ஆறு அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறு குறைச்சு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. விலை சொல்றது பார்க்கக்கூடாது, குட்டி குறைச்சு கொடுக்கலாம். பாத்தீங்களா? இது அதுதான், இதே அதே, இதுக்கு இது வித்தியாசம் பாத்தீங்களா?
சைஸே டிஃப்ரெண்ட்.
ஆமா, இது சித்து, அதுலயே இது பெருவெட்டு.
சரி ஓகே. நான் அடுத்து
இதான் ஒரிஜினாலிட்டி வச்சுங்களா. மயிலம்பாடி.
மயிலம்பாடி குட்டி வெள்ளிக்கண்ணோடு இருக்குங்களா?
ஆமாங்க,
என்ன ரேட்ல வருது?
பெண் குட்டிங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்லுங்க.
ரெண்டு ஏழுநூறு. சரி ஓகே. அடுத்து
அதுலயே பொட்டு
நாலு ஊசி தேவை பரவாக்காதா?
பரவாக்காது,
பரவாக்காதா இருக்கு. இது என்ன ரேட்ல வருது?
நல்ல வெயிட்டுண்ணா, அஞ்சு கிலோ வெயிட் இருக்கு இப்போ.
அஞ்சு கிலோ வெயிட்
ஆ, நல்ல வெயிட்டு. இது மூணு ரூபா மூணு ரூபா மூணு ரூபா சொல்லுதுங்க.
மூன்று ரூபா.
எல்லாமே சொல்ற ரேட்டு குறைச்சு கொடுக்கலாம். ஆமா,
எத்தனை மேய்ச்சல் தரங்களா?
மேய்ச்சல் மேய்ச்சல் மட்டும் பால் குடிக்குங்க. இதெல்லாம் இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் தாண்டி இருக்கு.
சரி ஓகே. அடுத்து
இந்த ஒரிஜினல் மயிலம்பாடி கடாய், கடா குட்டி.
இதுதான் மயிலம்பாடி கடா குட்டி.
இந்த வெயிட் நல்ல வெயிட்.
என்ன ரேட்ல வருது?
இது மூணு ரூபா வருங்க.
மூன்று ரூபா வரும். இது மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் மேய்ச்சல் இல்லைங்க, பால் குட்டி. பச்சை குட்டி வேறு, தொப்புல தொப்புல இல்லை, இளங்குட்டியே பெருசு.
சரி ஓகேண்ணா. அடிக்கரிஞ்சி கடாங்களா பரவாயில்லையா?
ஆ பிறகுதானே ஆனால் கையில தூக்க முடியாது.
வெயிட்டா இருக்குமா?
ஆமா ஆமாங்க, அஞ்சு கிலோக்கு மேலதான்.
என்ன ரேட்ல வருது?
இது மூணு ரூபா வருங்க.
ஒரு மாசம்.
இருக்குங்க, பக்கமா இருக்குங்க. ஒரு மாசம் இருக்கு, ஒரு மாசம் இருக்கு. பால் குடிக்கணும். பால்ல தான் கொண்டு வரணும், பெருசு ஒண்ணு. பால் கொடுத்தீங்கன்னா குயிக்க பெருசாயிரும்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அவ்வளவுதானுங்கண்ணா.
அடுத்து அந்த கல்லு இருக்கு, இது இருக்கு வருங்க.
இதான் இதுங்களா?
இந்த குட்டி இந்த குட்டி
ஆ, ரெண்டு குட்டி இருந்தது பாரு.
நல்ல கலர் ஜம்முன்னு இருக்கு.
இது அடிக்கிறது கூட சேர்ந்ததுங்க.
இது அடிக்கடிங்கிற தெரியுமா?
அதுல சார் அடிக்கிறது சேர்ந்ததுங்க. அதுல ஒயிட் கருப்பு.
நல்லா சண்டை கடாய்ங்களா பரவாயில்லையா?
பிறவைங்க பிறவை.
கடாயா இருந்தா சண்டை ஜம்முன்னு இருக்கு.
ஆ, கடையா இருந்தா மூன்று கூட கொண்டு வந்துருக்கு. இது ரெண்டு இது ரெண்டு ரூபா சொல்லுதுண்ணா.
என்ன ரேட்ல வரும் சொல்றீங்க?
என்ன ரேட்ல முடிக்கலாங்க?
பத்தாயிரம் கம்மியாக கொடுக்கலாங்க.
சரி, ஓகே.
இது போட்டுமா?
அதுவும் போடல.
பொட்டு போட்டு நினைக்கும், அதான் போட்டு. சரி, இடவெட்டு தானுங்க. பொட்டுலயே இடவெட்டு.
ரொம்ப செம்மறி இது என்ன ரேட்னா வருது?
ஆ, இடவெட்டு குட்டி, இடவெட்டு. இது ரெண்டு ரூபா சொல்லுண்ணா.
ரெண்டு ரூபா. உறவு குட்டி
ஆமாங்க.
மேய்ச்சல் தரங்களா இல்லை பால்?
மேத்துல எடுங்க, பால் குடிக்கும்.
பால் கொடுக்கும்.
மெயின் பால் தான். அதிகபட்சமாக வலையில் இருக்கக்கூடிய பால் குடிக்குங்க.
சார், நான் அப்படியே இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இல்லை இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
நம்பர் வேண்டாங்க. சந்தைக்கே வர சொல்லிருங்க. எல்லா சந்தைக்கும் நான் இருப்பேன்.
எல்லா சந்தைக்கும் வரலாம்.
எல்லா சந்தையிலும் இருப்பேன்.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ மறுபடியும் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
நீங்கள் ரெகுலராக சந்தைக்கு வந்துருவீங்க.
வரு வருவேங்க.
சரி, இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும்னு சொல்லுங்க.
சந்தை வந்து நாலு மணிக்கு ஆரம்பமாயிருங்கண்ணா. ஆனால் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது விற்பனையெல்லாம் ஆகுது. சந்தை நேரத்துலேயே வந்துடுது. மாடு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு இருந்தே இருக்கு. செவ்வாய் ஒரு நாள் முன்னாடி புதன்கிழமையிலேருந்தே இருக்குங்க. புதன்கிழமை ரேவா, வியாழக்கிழமை ரேவா. ஆடு வந்து காலையில், வியாழக்கிழமை காலையில்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வாங்க.
இருங்க இருங்க.
முக்கியமான ஒரு
அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் நேரடியாக சந்தைக்கு வந்து வாங்கிக்கலான்ட்டாங்க. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.